அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். SRLM STARS சேனலை தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். திருக்குறள் தினமும் காலையில் உங்கள் இல்லம் தேடி வரும் தினம் ஒரு திருக்குறள். அதிகாரம் எட்டு அன்புடைமை. குறள் எண் எழுபத்தி ஏழு. வழங்குபவர் உங்கள் ரேணுகா ஸ்ரீகாந்த். திருக்குறள் அறத்துப்பால் இயல் இல்லறவியல் அதிகாரம் எட்டு அன்புடைமை. குறள் எண் எழுபத்தி ஏழு. என்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம். என்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம். குறள் விளக்கம். எலும்பு இல்லாத உடம்போடு வாழும் புழுவை வெயில் காய்ந்து வருத்துவது போல் அன்பு இல்லாத உயிரை அறம் வருத்தும். எலும்பு இல்லாத உடம்போடு வாழும் புழுவை வெயில் காய்ந்து வருத்துவது போல் அன்பு இல்லாத உயிரை அறம் வருத்தும். மீண்டும் சந்திப்போம் நாளை எழுபத்தி எட்டாவது திருக்குறளில். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தினம் ஒரு திருக்குறள் உங்கள் வீட்லேயும் ஒலிக்கணும்னா SRLM ஸ்டாரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.